ஆடு வெட்டுறேன் கோழி வெட்டுற செல்லியம்மன் தாயே ஓ ஆணவத்தை ஆணவ யாருக்கு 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 ஏய் யாருக்கு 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 சுத்தமா கூட்டி
ஆ செல்லியம்மன் தாயே யார் யார் அடிய வெறிக்கொண்ட கூதி மாடா ஆனம் பாத்து அதிகமா அடிச்சு உன்னை காய மாட்டேன் நானு. உம்மால நீ அதிகமா அடிச்சு உன்னை காய மாட்டேன் நான்.
ஆமா
இப்ப ஆமா போட்டான் அவன்.
என்ன போட்ட என்ன என்ன அலட்சியம்
நான் சொல்லுமா அவன் தரமா அவன் தரமா அவன் தரமா கால் அடிக்க கூடாது. இங்க அடி அங்க
எங்க
என்ன
டீ அடிக்க கூடாது. இங்கதான் இங்கதான் அடிக்க டீ அடிக்க.
சாமான் அடிக்க. சரி விடு.
என்ன அலட்சியம்? எதை கழுவ மாட்டேன்?
யார் சொன்னாங்க?
எதை கழுவ?
ஓ கோயிலம்மா, ஓ கோயிலம்மா, ஓ கோயிலம்மா.
கோயில கைவிட்டான்னு சொன்னா.
கோவில
தினைக்கு நானு மேல இருந்து ஊத்துறவன் நான் தான்.
எதை தண்ணியை ஊத்தி
தண்ணியம்மா நான் கை நல்லா நல்லா புளி போட்டு தேய்ச்சி நல்லா ஒண்ணு விடாத.
ஏண்டா தம்பி
அப்புறம் சீக்கிரத்து சீக்கிரத்தில் போட்டு ஒரு பால் பன்னீர் ஊற்றி
ஆமா
செந்திலு, தம்பி செந்திலு, அப்புறம் சாமி இப்படியே வேடா துணியோட குளிப்பாட்டுவ?
வாட்டர் ஊற்றி ஓ ஆ எல்லாம் முண்டை கட்டி அவுத்து போட்டு தான் குளிப்பாட்டுவேன்.
ஆபாச வார்த்தை, ஆபாச வார்த்தை பேசலாமா? பேசலாம், பேசலாம், பேசலாம்.
அம்மா நான் ஆட்ட மாட்டேமா ஆட்ட மாட்டேன் ஆட்ட மாட்டேமா
அவன் ஆட்டம்
எதை?
கோயில மணில ஆட்ட மாட்டேன்.
டேய்,
ஆ
அவனுக்கு தெம்பில்ல மகன்,
நான் யாரு?
ஆ
அவனுக்கு தெம்பில்ல ஆட்டம்.
எப்பேற்பட்டவள்?
ஆமா என்ன?
என் குலாச்சாரம் என்ன? என் பேர் என்ன?
ஆமா
எப்பேற்பட்ட கோவக்காரி தெரியுமா உனக்கு?
எப்ப கோவக்காரி சொன்னாதாமா தெரியும்.
பெரிய கோவம்.
தினமுடனே மணிமகடோ சத்தியந்தகர் தினமுடனே மணிமகடோ
ஓட்டுப்பா ஓட்டா
செல்லிக்குறவனாகினே
ஆறே வெளிக்கணும். அதிகமா அடிக்கணும். சொர விட்டுறான்.
டேய்
இனிமே சொர விட்டா உனக்கு ஒன்னு சொருவ முட்டா
என்னத்த என்னதுனா என்னத்த
வாயில
வத்திய வத்திய ஏற்றி ஆமாத்துல சொருவ முட்டான்.
வத்திய சொருவ விட்டானா? வத்திய சொருவ விட்டானா? வத்தி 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 ஆலயத்து முன்னால வத்தி ஏத்தி சொருவணும்.
ஆழ்பாத்துல வச்சு.
டேய் செல்லியம்மன் ஆலயத்துல தினந்தோறும் என்னை
ஆ ஆலயத்துல
ஆமா ஆமா உன்னை
குளிப்பாட்டி
குளிப்பாட்டி.
குளிப்பாட்டி
என் ஆடைகளை
ஆமா
உன் ஆடுனா உன்னை அவுத்து போட்டு குளிப்பாட்டி
அகற்றிவிட்டு, டேய்
ஆ
திரும்பி ஈட்டு முடிச்சு கட்டி.
கேஸ் அவுட்டு, என் ஆடைகளை அகற்றி எனக்கு அபிஷேக ஆராதனை கொடுத்து தீபதூபம் காட்டி
ஆமா கொடுத்து
ஆ உன் மூக்களை
பத்தியை ஏற்றி
ஏத்தி
காட்டும்.
தேங்காய் உடைத்து தினந்தோறும் தொண்டுழிய வேலை.
உடைத்து. ஆமா தொண்டுழு வேலை.
அப்ப யார் செய்யறது?
திருத்தமா திருத்தமா திருத்தமா.
கர்மா. ஆறு
டேய்
செந்தில ஊரார் வாங்கி தர ஊது வத்திய
ஓ ஊழாத ஊது வச்சிய
என் வாழைப்பழத்துல சொருவி.
ஏய் நீ ஒண்ணு போதும்டா.
வாழ
யாருடைய வாழைப்பழம்?
அவன் சொல்றாமா, அவன் சொல்றாமா, நான் சொல்றேன் வாழ வயத்துல.
யாருடைய வாழைப்பழம்? வாயால தான் சொன்னேன், வாயால தான் சொன்னேன், வாயால சொல்லிட்டு அவன் சொன்னான் இவன் சொன்னான்.
அம்மா
தூத்தா
ஏமா
இல்லம்மா, வாழ வயத்தை சொல்லுவான்னு சொன்னா வேற ஒண்ணும் இல்ல, தப்பா சொல்லம்மா.
அப்படி இல்லம்மா, ஊர்க்காரங்க ஊதுவத்தி மட்டும்தான் வாங்கி தருவாங்க.
ஆமா மேல கிட்ட திட்டுக்கூடி போய்
உனக்காக மெனக்கட்டு திட்டக்குடி போய் திட்டக்குடியில இருந்து வாழப்பாடி வந்து வயலப்பாடி
வாய் வாய்ப்பாடி வாயில பாடின்னு சொல்ற வாய்ப்பாடி போகாத.
வயலப்பாடுடா, வயலப்பாடி, வயலப்பாடி,
வயலப்பாடியில இருந்து வயலூர் வந்து வயலூர்ல இருந்து இங்க வந்து
வாயலூர் வந்து இங்க வருமா இந்த வத்தியை ஏத்தி என் பயத்துல சொருவி
ஆ டேய் வாழைப்பழம் இல்ல,
காசு போட்டு நான் வாங்கினா
வாழைப்பழம், வாழைப்பழம்.
வாழைப்பழம்.
அது
காசு போட்டு நான் வாங்கணுமா?
காசு போட்டு நான் வாங்கினேன். ஊருக்காரன் வத்தி தான் வாங்கி கொடுத்தாங்க.
சரி.
வத்தி கூட நான் வாங்கிட்டேன். அதை சொருவி ஒண்ணுல காட்டி
டேய் என்னதுல கிடையாது.
உன் முகத்துலமா நீ என்ன இதை நீ வாழ் பத்தி திங்க போற, நான் காட்டி விட்டு நான் தான் திங்க போறேன்.
ஆ அதான பண்ண.
வாசத்தை மட்டும் நீ ஏத்துக்க.
டேய் நான் யாரு,
ஆமா ஆமா
யாரு என்ன
என் பேர் என்ன, எப்பேற்பட்டவள் தெரியுமா உனக்கு?
ஆ சொன்னாதாமா தெரியும், சொன்னாதாமா தெரியும்.
கைலங்கிரிய பொறிப்படும் அமர்ந்தருளிய எறும்புகளை யானை முதல் எண்பத்தி நூறாயிரம் சேவலங்களுக்கும்
அமர்ந்தருடைய
வேதங்களை
படியக்கூடிய பரமக்கடவுள்
பரம கடவுள், பரம கடவுள்.
பரம கடவுள், பரம கடவுள்.
ஆமா
பரமக்கடவுள்
ஆமா
பரம கடவுள், பரம கடவுள்.
இடபாகம் அமைந்தருளிய உமா பார்வதா
அமர்ந்தருடைய
பார்வதா பார்வதா.
பார்வதம்மா இருக்கின்றது
தந்தையாப்பட்ட முக்கன் படைத்த பரமக்கடவுள்,
ஆ
பரம கடவுள்.
என் தாயா விளங்கக்கூடிய
ஆமா
ஆ ஆ
உமா பார்வதா.
உமா பார்வதா.
உமா பார்வதா.
உமா பார்வதாடா.
ஆமா
ஆ ஆமா ஆமா பார்வதா தான்.
அப்பேற்பட்ட இருவருக்கும் சண்டை சண்டை
ஆமா.
உடைஞ்சவ மண்டை உடைஞ்சவன்.
மண்டை.
மண்டை.
சண்டை.
அதம்மா சண்டை.
என் தாய்க்கும் என் தாய்க்கும்
உங்க அம்மா பின்னாடி இருக்க பெரிய கொண்டை.
ஆமாம்,
என் தந்தையாகப்பட்டவருக்கும்
ஆமாம்
பட்டவருக்கும்
இருவருக்கும் சக்தி பெரிது, சிவன் பெரிது,
ஆமா
சிவன் பெரிது,
நான் தான் பெரியவள்.
ஆமா ஆமா அதாம்மா உங்க அம்மா சொன்னாங்க சட்டி தான் பெருசு.
நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன்.
உங்க அப்பா சொன்னாரு ஆண்டா கலையம் தான்
கலையம் தான் பெருசு.
கலையம் தான் பெருசு.
கலையும் கலையும் சட்டி.
கலையம் சட்டி
நான் எனக்கு கலையம் வைக்க வந்தேன், கலையம் வைக்க வந்தேன்.
இந்த பாயிண்ட்மா போன போது யாரு வாமா.
போனா போறா. டேய், சக்தி பெரிது, சிவன் பெரிது அப்படி என்று இருவருக்குள்ள வாக்குவாதம், தினந்தோறும் சண்டை,
ஆமாம், சிவன் பெரிது அன்று இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. சண்டை
தனிக்கும் அட
தினமும் சண்டை
சண்டை.
உம்மால
டேய், ஆறு அம்மால
அவனை சொன்னமா ஒன்னு சொல்ல முடியுமா? தேவடமா
ஆறுடா பேசலாமா? நான் இருக்கும்போது நான் இருக்கும்போது பேசலாமா? நான் இருக்கும்போது
இப்ப நீ கோவக்காரி, விடிஞ்சாலும் கோவக்காரி தான்.
எது சொன்னாலும்
ஆமா,
உன் பேச்சு
ஆண் அடிக்கிற ஊன் அடிக்கிற தேவடமா.
ஏய், யார் தேவையா?
இங்க இங்க கொஞ்சம் சொல்லு.
யார் தேவையா? யார்
இல்ல இல்லம்மா, நீங்க இல்ல, நீ இல்லம்மா,
யார் தேவையா?
என் வீட்டுல சொன்னமா
பேசலாமா?
என் வீட்டுலமா
சொல்லலாமா?
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
இருவருக்குள்ள வாக்குவாதம், சக்தி பெரிது, சிவன் தான் பெரிது அப்படி என்று தினந்தோறும் சண்டை சண்டை
வாக்குவாதம் பெரிது பெரிது சென்று சண்டை சண்டை
ஏய்
சண்டை
சண்டை, இருவருக்கும் சண்டை நடக்கின்றது.
சாண்டா.
சண்டை நடக்கும் போது ஒரு தினத்துல இந்த தினம் என் தாய்க்கு தந்தைக்கும் சண்டை அதிகமாக பார்த்தா என் தந்தையாக
ஆமாம் ஆமாம். இன்றைய தினம் தந்தைக்கும் அதிகமாக
ஏமா
விட்டவர்.
ஆமா,
இன்னைக்கு அப்பா அம்மா பெரிய சண்டை, புடி புடி சண்டை, உள்ள விட்டு சண்டை, வெளியே விட்டு சண்டை,
என்ன சண்டை? என்னடா புறா, என்ன உள்ள விட்டு சண்டை வெளியே விட்டு?
ஆனா தினசரி ஒப்பனுக்கும் வாயாளுக்கு சண்டை தான்.
எல்லாரையும் சண்டை நடந்தது.
ஆஹா
ஆனா இன்னைக்கு அதிகம்.
அந்த சண்டை ஒண்ணு, வெளியே வந்து அடிச்ச சண்டை ஒண்ணு, அப்புறம் புடிச்சிக்கிற சண்டை ஒண்ணு, ரெண்டு புடிச்சு புடிச்சு அடிச்சாங்கம்மா சண்டை.
சரி. ஆ அதேடா பிடிச்ச சண்டை அடிச்ச சண்டை எதை
இருவருக்கும் வாக்குவாத சண்டை ஏற்பட்டது.
வேற ஒண்ணும் இல்லையே.
இல்லை இல்லை.
அப்புறம் வெங்காயம் நடந்தது, வேற ஒண்ணு நடக்கல. தான்
இருவருக்குள்ள சண்டை ஏற்பட்டு என் தாயாக விட்டவரை என் தந்தையாக விட்டவர் மான்மய சுழத்தினார்.
ஆமா, பட்டவளை பட்டவர் துரத்தினார்.
துரத்தி செல்லும் பொழுது
யாரு உன் அப்பா ஓயா சொத்தானா?
துரத்தி செல்லும் போது
ஒப்பன் ஓயா மட்டி பேச்சு மட்டி பேச்சு மட்டி பேச்சு மட்டி பேச்சு பேசலாமா?
வட்டி பேசு வட்டி பேசு பேசு துரத்துறார் துரத்துறார்.
அங்கதான் அங்கதான் வர அங்க என்ன அங்க என்ன தெரியுமா?
பெரிய கடவுள், படியளக்கக்கூடிய கடவுள் பரமேற்றார், பரம கடவுள்.
பரம கடவுள் படியக்கூடிய
ஆமா, பரத்தர் கடவுள் அவரு.
ஆமா
அப்பேப்பட்டவர். என் தாயாகப்பட்டவளை வனா வனம் நம்ம ஓடி துரத்தி சொல்லும் போது என் தாய் இலக்கையில தாய் அணிந்திருந்த
ஆமா ஆமா. பட்டவள் சிறத்து சொல்லும் போது ஆமா இருந்தா கொலுசானது
சண்டை கொலுசாகப்பட்டது.
ஒன்றோடு ஒன்று உராய்ந்து
ஒன்று உரசி ஓடியது, உறைந்து உழுந்தது,
உராய்ந்து ஏழு முத்தாக விழுந்தது. ஏழு முத்து கீழே விழுந்தது.
விழுந்தது,
இருந்தது தெரிவித்தது.
ஆகாயவன் அசிரிவாக்கு தெரிவித்தது.
தெரிவித்தது.
எம்மா பார்வதா,
அம்மா பார்வதா,
பார்வதா முத்துக்களையும் எடுத்து
இந்த ஏழு முத்துக்களை எடுத்து உன் கணவனிடத்துல கொடுத்து விடு.
கொடுத்து
கொடுத்து விடு.
இந்த பூமியிலே போட்டுவிட்டால்
விடு.
பூமியில ஒட்டு விட்டால்
போட்டு விட்டால் தாங்காது, அர்ப்பணமாகிவிடும்.
இந்த பூமி தாங்காது, அர்ப்பணமாகிவிடும். ஆகாயத்தில் விட்டால் இந்த ஆகாயம் தாங்காது, ஆகாயத்தை அர்ப்பணம் செய்துவிடும், அழித்துவிடும்.
ஆகாயத்தை விட்டால் ஆகாயம் தாங்காது, அர்ப்பணம் செய்துவிடும், அழித்து விடும், அழித்துவிடும்
உன் கணவனார் கையிலே கொடுக்கும்படி தெரிவித்தார்.
தெரிவித்தார்கள்.
அப்படி தெரிவித்த போது என் தாயாகிய உமா பார்வதா ஏழு முத்துக்களை பொறுக்கி என் மடியிலே வைத்துக் கொண்டு தந்தையிடம் சென்று சரணாகதி அடைந்து
ஆமா, பார்வதால் பொறுக்கி வைத்துக் கொண்டு சென்று சரணாகதி அடைந்தது பரமேஸ்வரர் இடத்தை.
செய்த தவறு
ஆமா,
அம்மா செஞ்சதுடா தவறு, அம்மா செஞ்சது பூரா தவறு.
அப்படி என்று. ஆமாண்டா,
என்ன செஞ்ச?
நான் என்ன செஞ்சேன்?
சண்டை அது
என் தாய் தெரிவித்ததெல்லாம் தவறு என்று மன்னிப்பு கேட்டு தந்தையிடம் இந்த ஏழு முத்துக்களை கொடுக்க அந்த ஏழு முத்துக்களையும் ஏழு கன்னி பெண்களாக தெய்வதையாக இந்த
தவறென்று கொடுக்க, ஆமாம் தெய்வதாக
ஏய்
பூலோகத்துல தெய்வமாக விற்பனை செய்ய போறேன் செய்ய போறேன் அப்படின்னு தெரிவித்தார்.
உலகத்துல தெய்வனாக உட்பட செய்ய போகிறார்கள். ஆமா தெரிவித்தார்.
அந்த முத்திலே தான் பிறந்த அந்த முத்திலே தான் பிறந்த அந்த முத்திலே தான் பிறந்த இந்த உத்தமையால்
செல்லியம்மன்
செல்லியம்மன் வந்து மேவினே இந்த சபையில் செல்லியம்மன் வந்து மேவினே.
எப்படி
தெரியுமா தெரியுமா
அது என்னது தெரியும்? அப்புறம் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே வருது.
என்னப்பா எத்தனை அது கவுரா என்னன்னு பாரு, எரியுது.
அப்புறம் ஊ ஊ தானே கேட்டுருக்கீங்க. ஓ
தெரியுமா?
இது பந்தம்.
நான் ஊ ஊ சொல்லி கேக்குறேன்.
ஆ ஆ ஊ ஆ ஊ ஆ கேட்டுருக்கீங்க.
இல்லை இல்லை, கவுருக்கு நேராக இருக்கா, அதுதான் கேட்டேன். இல்லை இல்லை, இடையே தான் இருக்கு, இடையே தான் இருக்கு.
டேய், அந்த ஏழு முத்திலே முதல் முத்து செல்லியம்மன்.
ஏய் முத்திலே முதல் முத்து நீதானா?
ஆமாண்டா.
ஆறாங்க அம்மாலா
யாரோட அம்மா?
இங்க அங்க மத்தலாயிரம் சொல்லிட்டு இருக்கான்.
யாருடைய அம்மா?
அவன் மத்தலாயிரமா அவன் மேல சண்டை பிடிச்சா அவன் கட்டார மத்தலாயிரம் அடிச்சு விடுவான். அதான் தெரியாம திட்டிட்டு இருக்கான்.
எப்பேற்பட்ட கோபக்காரி தெரியல.
ஆமா, ஏன் அவருக்கு கோபம் பெருசு, பூரா பெருசு அவருக்கு.
ஏய்
எது எது எல்லாத்தையும் எல்லாத்தையும் பார்த்தேன், எல்லாத்தையும் பார்த்தேன்.
உள்ளாலே அடிக்கல.
என்ன செந்தில என்ன பார்த்து பூரா பெருசுன்னு என்னடா பூரா பெருசு?
மசாலா கட்ட உடம்பு சிவந்த முகம், கோங்கால் கோபம், கோல பல்லு, கோழி முட்டை கண்ணு.
சிவந்த முகம், ஆங்கார கோபம், கோர பல்லு, கோழி முட்டை கண்ணு, டேய்
ஓ பூரா உனது பூரா எல்லாம் பெருசு தான், முட்டை முட்டையா தான் இருக்கும்.
ஆங்கார ரூபி.
ஏய் அம்மா எடுத்தா விஸ்வரூபம் பெருசு, உருவம் பெருசு.
ஆமா ஆமா, வெங்கத்துல பெருசு எல்லாம் நம்ம தடக்கம் தான்.
என்னடா என்னடா உனக்கு என்னடா உனக்கு என்ன உனக்கு என்ன
ஆ யோ நீ உடனே அடிக்காது கேளு. ஆமா பாயிண்ட் இருக்கு.
என்ன உனக்கு?
நான் பார்த்து உன்னை மண்ணாட்சி வெளியே கொண்டாந்தா பாரு. மூணு போன வருஷம் ஒன்று உள்ளார போட்டோம்.
செந்தில கோயில் படைக்கிற வேலையை விட்டுட்டு
ஏரி கரையில ஏரி கரையில ஏரி கரையில
ஆ அதே கேரள கொண்டு போய் வச்சிருந்தோம்.
கோயில் படைக்கிற வேலையை விட்டுட்டு ஊடு ஊடா போய் நம்ம செல்லியம்மனை வெளியெடுத்த தேவலாம், ஊர் வீதி உலா விட்டா தேவலாம், ஊ திருவிழா நடத்தினா தேவலாம்.
கோயில் படத்தை விட்டுவிட்டு ஊர் விடா போய் அவன் செல்லையா வெளியே எடுக்கணும், அவன் அம்மா ஊர் மேலே விடணும், திருவிழா நடத்தணும், ஒரு நாளைக்கு ஆச்சும் ஆமாம் கொண்டு வெளியே காட்டணும் அப்படின்னு
ஆட ஒரு நாளைக்கு வெளியே காட்டணும். ஊரு ஊரா வீடு வீடா உட்காந்து ஊரை வரியை சேர்த்து
பூரா சே சேர்த்து ஊரை ஊரை வரியா ஓ ஊர் வரின்னு சொல்லியா? ஏ ஊரை வரீங்களா?
அதான் ஊர் வரி தான்டா.
ஊர் வரி சேர்த்து பூரா பாதி பணத்தை மாவுக்கு பொறுக்கி திரும்பிட்டு
என்ன எதுக்கு? ஏய்
என்னத்தர படிக்க சொல்லிட்டு
பாதி மாவுக்கு பணத்தை பணத்து கட்டிவிட்டான்.
ஆமா. பொறுக்கி தின்னவன்லாம் டேய் பொறுக்கி தின்னவன்லாம் எக்கதி போனான் தெரியுமா?
பாதி பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு. ஓ ம் யாரு நீ வேற?
ஏண்டா
அவன் தான் இன்னைக்கு கொடி கட்டி பாருங்கிறான்.
டேய் அதுக்கு செல்லாரா?
ம் ஓ ம்
டேய் அதான் சொல்லுவாங்க, முன் ஜென்மத்தில் அவன் என்ன பாவம் செய்தானோ, எந்த கர்மவனை செய்தானோ அவன் குலத்தை கருவழிக்குது, புள்ள இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
பாவம் பண்ணி போட்டானோ. ம் கண்டிப்பா. ம் ஆ
அந்த மாதிரி முன் ஜென்மத்துல என்ன செய்தனோ இந்த ஊர்ல இன்னைக்கு ஆடுறேன்.
ஆமா ஆமா.
இல்லைன்னா
ஆ
செந்திலே
எப்பவே என் பொணத்து மேல மண்ணள்ளி போட்டிருப்பாங்க.
நான் நாளை பார்த்துருந்தா தள்ளி விட்டுருப்பேன்.
ஏண்டா டேய்
ஆ
ஓ
தெரியாத பாவத்தை.
மயில இருக்கான் இங்க அடிச்சதான் அவனுக்கு வருமா? எதுக்கு எப்ப நீ தான் அடிக்கிற?
டேய் அதுல மூத்த மகன் வழங்கக்கூடிய செல்லியம்மன், வில்லியம்மன், பூங்கோதை,
ஆமா
ஆ ஆ ஓஹோ.
பச்சாயி, சாமுண்டீஸ்வரன் சொல்லக்கூடிய ஏழு பெண் பிள்ளைகள்.
ஆமா.
ஆடா ஏய் பொட்டவாடா
ஏய், ஏழு பெண் பிள்ளைகள்னு சொல்றா.
ஏய்
பொட்டவாடமா.
ஏ செந்திலே, பொட்ட நாலு பெண்ணுதான், வெட நாலு பொண்ணுதான்.
ஓ ஆ ரெண்டு ஒண்ணு தானா?
வெடன்னு தான் சொல்லணும், வடன்னு சொல்லக்கூடாது.
சரி போ. அப்போ அப்போ ஒண்ணு ஊருக்கு வீட்டுல ஒண்ணு பேக்கல.
பெண் பிள்ளைகள். ஏன்னா அப்புறம் வீட்டுக்கு ஊருக்கு என்னடா அது?
ஏ ஏ ஏ பாயிடுமா.
என்னடா பேச்சு? என்னடா பேச்சு? என்னடா பேச்சு?
ஓ இதுக்கு மேல பண்ண வேலை முடிஞ்சு குடும்ப கட்டுப்பாடு இங்கே முடிஞ்சு போச்சு.
டேய் அதுல மூத்த பிள்ளைய வழங்கக்கூடிய எனது பேரோ செல்லியம்மன், செல்லியம்மன், செல்லியம்மன்.
ஓ சரி அம்மனுக்கே அம்மனுக்கே சரி அம்மனுக்கே சேமா.
டேய் இப்ப எப்படி செல்லி இந்த வீதியில வந்தா எப்படி பாத்தியா அந்த ஊர்ல
ஆ மீதி வந்தால் ஐயோ அல்லா தூங்குச்சு. நீ வந்த உடனே முட்டை புழு புழு பாக்குதெல்லாம்.
எல்லாம் தூங்கிச்சா?
ம்
டேய் இன்ற தினத்துல யாரை நியாயப்பட்டார்?
ஆ உன்னை யார் ஆயிடுச்சுனா
ஆசையுள்ள தந்தை தாயா
ஏ
ஏதோ கர்ணமா தெரியவில்லை.
தெரியவில்லை.
என் தந்தையும் தாயும் ஒரு முகமாகத்தானே மகளாகிய செல்லியம்மனை சர்க்கோட்டை முன்பு அழைத்து வா அப்படின்னு தெரிவித்த விவரம் ஏன், எதற்கு, என்ன காரணம்
தந்தையும் தாயும் ஒரு முகமாத்தானே செல்லியம்மனை அழைத்து வா ஆமா, ஒண்ணும் தெரியலமா. எனக்கே எப்படி தெரியும்? கூப்பிட்டானே உன்னை கூப்பிட்டான், அங்க கொண்டு உள்ளார விட்டானு தெரியும்.
தெரியல.
உள்ளார என்ன பண்றாங்கன்னு
என் தந்தையும் தாயும் பார்க்க வேண்டும். தந்தை தாயும் தான் பார்த்து வா.
பாத்துடா. போ கோயில போ.
கோவில சென்று வா.
ஆ போ.
ஓ
ஏ கண்ணே செல்லி, வணக்கம்.
வணக்கம். தன்னை யாரே ஓஹோ தந்தையே தந்தையாரே உங்கள் பாலன் வணங்கி போற்றி செய்வேன்.
போற்றி
வணங்கி போற்றி செய்வேன்.
போற்றி
மலராடிக்கு போற்றி செய்வேன். மலராடிக்கு போற்றி செய்வேன். அப்பா போற்றி செய்வேன்.
என் கண்டே செல்லி
தாங்கள் மகளாகிய செல்லியம்மன் நந்தனம் சென்று மல்லிகை கோங்கி இருவாச்சி வெற்றிவேறு பாசாரம் சொல்லக்கூடிய அநேக விதமான மலர்களை கொண்டு வந்து தான் வாத்தில் வைத்து பன்னீரால் கழுவி என் பட்டால் அடித்தவட்டி அநேக நமஸ்காரம்.
செல்லியம்மன் சென்று சொல்லக்கூடிய கொண்டு வந்து வைத்து ஆமா பட்டினால் வெட்டி சுகேட்சமா வாழ்வாய் அம்மா.
நமஸ்காரம் நமஸ்காரம் பரிகாரம்.
ஏ
பெருமாஜே உனக்கு பிழை உண்டோ என் உயிரா? உனக்கு பிழையுண்டோ? பாதாரவிந்த கமலங்களை ஆதாரமாக சேவித்த காரணத்தினால் ஊருக்கு ஊரு, கிராமத்துக்கு கிராமம், நகருக்கு நகர் தெய்வமாகத்தான பதவி வந்து சுகேட்சமா வாழ்வாய்.
சரிதான் சரியா பதியம் வந்து அப்படியே உங்களை ஆசீர்வாதம் தந்தையே.
ம் ம்
என்னை பெற்றெடுத்த தாய் எங்க?
யாருக்கா பாரு வாயாடி.
அம்மா வணக்கம் அம்மா, வணக்கம்.
கண்மணி வணக்கம்மா. வணக்கம்.
ஆமா முந்தே
ஆமா
தாயே முந்தி தவமாய் நின்று என்னை முன்னூறு நாள் சுமந்து முன்னூறு நாள் சுமந்து
ஐயா முன்னூறு முந்தி அம்மா முன்னூறு என்ன நாள் சுமந்து
அம்மா அந்தி பகலா என்னை நீ ஆராட்டி சீராட்டி
ஆராட்டி என்ன சீராட்டி
அம்மா தொந்தி தொந்தி சொரிய என்னை நீ தொலைநருங்க பெற்றெடுத்த
உன் கொண்டி வயசரியம் உன் தொடை அடிக்கான் என்ன என்று அடித்தாய்.
பத்து மாதம் சுமந்த என் அன்னைய தருணே. தாயே
கண்மணி செல்லி
தாங்கள் பாதம் என் அன்னையே தருணே. தங்களின் பாதம் அம்மா அன்னையே தருணே. அம்மா தாயே தாங்கள் பாதம் என் அன்னையே உனக்கு தருணேன். உமது பாதம் அடிவணங்கி போட்டு செய்கிறேன். அன்னைய உமது பாதம் நான் அடிவணங்கி போட்டு செய்கிறேன். மல்லிகை முல்லை கொண்டு மங்கைய போட்டு செய்கிறேன். தாயே, ஒரு பெண் பிள்ளையாகப்பட்டவள் பத்து மாதம் முன்னூறு நாள் சுமக்கிறாங்க.
கண்மணி. ஆ
பெற்றெடுத்த தாய் கருவாக உருவாக ஒரு கரு பிண்டமாக இருந்த என்னை இந்த பூலோகத்துல தாயாகப்பட்டவள் பத்து மாதம் கழித்து இந்த பூமியை பெற்றெடுத்து ஈன்றெடுத்து ரத்தத்தை பாலா கொடுத்து சின்னஞ்சிறு வயதுல எருமையை கண்ணு அண்டாமல் வளர்த்து ஆராட்டி சீராட்டி வளர்த்த தாயே,
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ கொடுத்து ஆ ஆ வளர்த்து ஆ
தாயிற்கு எந்த ஒரு பிள்ளையும் எவ்வளவு வணங்கினாலும் அதுக்கு ஈடே ஆகாதான்.
ஆ ஆ ஆகாது.
பெற்றெடுத்த வழிய எந்த ஒரு பிள்ளையும் அடைக்கவே முடியாது.
ஆ முடியாது.
அப்பேற்பட்ட என்னை பெற்றெடுத்த தாயே, உன் பாதத்திற்கு கோடான கோடி நமஸ்காரம்
ஆ ஆ கண்மணி செல்லி
தாயே.
கண்மணி, என் பாதார விந்தத்தை ஆதாரமாக சேவித்தபடினால் காருள்ளவரை கடல் நீருள்ளவரை என் பெருமானாகிய யுகாதி கடவுள் நாராயணன் பெயருள்ளவரை தீர்க்க சுகமாகத்தானே வாழ்ந்திருப்பாய் கண்மணி.
சரிதான். உள்ளவரை உள்ளவரை அம்மா தந்தையே, அன்னையும் தந்தையும் தானே.
அம்மா
பாரில் அண்டசராசரம் கண்கண்ட தெய்வம் அன்னையும் தந்தையும் தானே.
அன்னையும் தந்தையும் தானே.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லிக்க மந்திரம் இல்லை.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லிக்க மந்திரம் இல்லை.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அன்னையும் தந்தையும் தானே. அந்த சராசரம் கண்கண்ட தெய்வம் அன்னையும் தந்தையும் தானே. தாயே தந்தையே, உங்க இருவர் பாதத்திற்கும் கோடான கோடி நமஸ்காரம்.
கண்மணி பாதாரவிந்த கமலங்களுக்கு உலகத்திலே தாயை விட சிறந்தது கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
கோவிலும் இல்ல, உலகத்திலேயே அப்பேற்பட்ட கோயில் உண்டா?
தாய் தந்தையை வணங்கினால் உலகத்தில் உள்ள பாராய பிரபஞ்சத்தில் உள்ள தெய்வத்தை வணங்குற மாதிரி அர்த்தம்.
உண்மைதானே?
விநாயகர் பெருமான் தாய் தந்தை சுத்தி வந்து கனியை பெற்றார்.
மாதா பிதா குரு தெய்வம்.
தெய்வம் கடைசியில் தான் தெய்வம்.
தாய் முதல்ல,
ம்
ஆமா,
தந்தை பிறகு, குருவே அதுக்கப்புறம் தான்.
ம் ஆமா,
குருவுக்கு அடுத்ததுதான் கடவுள்.
இந்த கல்யாண
தெய்வம்.
இப்ப ஆறு போடுறான்.
சாமி, அந்த கல்யாண சாமி, கல்யாண சாமி.
அதான் மாதா பிதா குரு தெய்வம்.
ஆமா
அன்னையும் பிதாவும் முன்னணி தெய்வம்.
ஆமா, அவுத்து கிடையாது, அம்பே தெய்வம்.
உங்களுக்கு பிறகுதான் என் குரு என் தெய்வம் எல்லாமே.
சரி.
எல்லாத்துக்கும் கூட கூடிய நமஸ்காரம்.
ஆகட்டும்.
இருந்தாலும் தந்தையே, என்ன அழைத்த காரணம் என்ன?
ஆ
என்னுடைய தாய் அழைத்த காரணம் என்ன? தந்தையே, அப்பா அழைத்த காரணம் என்ன?
ஐயா,
தந்தையே, தாயே, மகளாகிய செல்லியம்மனை சார் கோடி முன்பதாக அழைத்தது ஏன், எதற்கு, என்ன காரணம்?
எம்மாடி. ம் ம் எதற்காக இந்த பாறை ஐசவை நாடி ஒன்னு அழைத்தேன் தெரிய வருமா எம்மா?